அண்ணன் தம்பி பாசம்னா எப்படி இருக்கணும் அப்படிங்கெல்லாம் நமக்கெல்லாம் சொல்லி கொடுத்து நமக்கெல்லாம் ஒரு வ- வழிகாட்டின ஒரு படம்னு சொல்ல போனேன்னா என் தலைவனுடைய படம் தான் வானத்தை போலே. அந்த வானம் எப்படி நமக்கெல்லாம் மழையா பொழிதோ அப்படியெல்லாம் ஏழை மக்கள் எல்லாம் பசியாக போகும்போது நம்ம அண்ணன் கேப்டன் ஐயா அவர்கள் நமக்கு வாரி வழங்கி அன்னதானமாக வாரி வழங்கி நம்ம ஏழைகளுக்கெல்லாம் பசியாக போனவங்களுக்கெல்லாம் பசி தந்து பசிக்க பசி இல்லாம சோறு தண்ணி எல்லாம் கொடுத்து அந்த நேரத்துல எல்லாம் வழி நடத்தியிருக்காரு. வணக்கம். அப்படி ஒரு காலகட்டங்கள்ல நம்ம திரையுலகத்துல யார் யார் இங்க இருந்தெல்லாம் போறாங்களோ, திரைப்படம் படத்துல நடிக்கிறதுக்காண்டி யார் யாரெல்லாம் போறாங்களோ அவங்களுக்கெல்லாம் அன்னதானம், திரைப்படத்தில் நடிக்கிறவங்களுக்கும் சாப்பாடு. தலைவன் என்ன சாப்பிடுதானோ அதான் அடிமட்ட தொண்டன் வரைக்கும் சாப்பாடு கொடுத்துருக்காரு. யாராச்சும் செய்வோமா? அதை செய்யறதுக்கு நம்மளை கொடுத்துருக்காரு.
அடுத்து
எனக்கு வரும் இந்த வாய்ப்பை அளித்த நல்ல உள்ளங்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். வணக்கம், நன்றி, நன்றி.
தம்பி பேசுகிறேன். மாவட்ட அவைத்தலைவர் அண்ணன் மதியழகன் அவர்கள் அண்ணன் ராஜநாத் அவர்களுக்கு சால்வை அணிவித்து கௌரவிக்கிறார்கள். மாவட்ட தகவல் தொழில்நுட்ப ஐடி விங்கி திரு மகாலிங்கம் அவர்கள் அண்ணன் ராஜநாத் அவர்களுக்கு சால்வை அணிவித்து கௌரவிக்கிறார்கள். மாவட்ட கழகத்தினுடைய பொருளாளர் அருமை அண்ணன் கோட்டூர் சாமி அவர்கள் சால்வை அணிவித்து அண்ணன் அவர்களுக்கு கௌரவிக்கிறார்கள். அடுத்து யார் அடுத்து யார் சொல்லுங்க, சொல்லுங்க போ. ஆ ரெட்டியப்பட்டி கிளை செயலாளர் சுப்புராஜ், ரெட்டியப்பட்டி கிளை திரு வைரமுத்து அவர்கள் மாவட்ட செயலாளர் அவர்கள் சால்வை அளிக்கிறார்கள். ஓகே, கெஸ்ட்டுக்கு மட்டும்தான். நிகழ்ச்சி முடிஞ்ச வரை போடுங்க. மாவட்ட தலைவர் போட பிறகு நிகழ்ச்சி முடிஞ்ச வரை போடுங்க ப்ளீஸ். வந்த ஜீப் கெஸ்ட்டுக்கு மட்டும் சால்வை அணிவிங்க. மாவட்ட தலைவர் வந்து நிகழ்ச்சி முடிஞ்ச பிறகு பண்ணுற மாதிரி சொல்லியிருக்காங்க. கோஆப்ரேட் பண்ணுங்க ப்ளீஸ்.
என்ன வாங்க வாங்க, என்ன வாங்கண்ணே, பிற போடுங்கண்ணே. கையில் பிற பிற வச்சுருக்கு, இருக்கட்டும் இருக்கட்டும். Thank you. ஏ ஏ எட்டிச்சர் வாங்க, தலைவர் வாங்க. ஆமாம், எட்டிச்சேரி முருகன் அவர்கள். அதே இப்பவுமே போட்டீங்கன்னா அடுத்த நிகழ்ச்சி இருக்கு. நீங்கள் போட்டு அண்ணா அண்ணா போட்டு ரைட் ரைட்டு ஆயிரத்தி ஆயிரத்தி துணை முத்துப்பாலம் முத்துப்பான் அவர்கள் சால்வனைக்கு இருக்கிறார்கள். நன்றி. வரவேற்பு நல்கிய அனைத்து கிளை தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தினுடைய நிர்வாகிகள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். சுப்ராஜனே கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. போ போகணுமா? சரி நில்லுங்க. ஆ போயிட்டு அப்புறம் தம்பி பேசுங்க. ஐடியினுடைய மாவட்ட செயலாளர் இந்த மண்ணின் மைந்தன் கரிவலம் ஊராட்சி மன்றத்தினுடைய இரண்டாவது வார்டு உறுப்பினர் தம்பி மகாலிங்கம் அவர்கள் சுற்றுரை வழங்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
நல்லவர் லட்சியம் வெல்வது நிச்சயம். கழகத் தலைவர் மாண்புமிகு எங்களது இதய தெய்வம் டாக்டர் கேப்டன் அவர்களின் ஆசையோடு கழக பொருளாளர் மாண்புமிகு எங்களது அன்னையார் அவர்களின் ஆலோசனையின்படி முப்பெரும் விழா பொதுக்கூட்டம், பத்மபூஷன் விருது, கட்சியின் இருபதாம் ஆண்டு விழா, கேப்டனின் எழுபத்தி ரெண்டாவது பிறந்த நாள் விழா தலைமை ஏற்றுள்ள எனது அரசியல் வழிகாட்டி அண்ணாச்சி சோலையார் அவர்களையும், முன்னிலை முன்னிலை வகித்துள்ள மாவட்ட அவைத்தலைவர் அண்ணன் மதியழகன் அவர்களையும், பொருளாளர் கோட்டூர்சாமி அவர்களையும், தலைமை செயற்குழு உறுப்பினர் எல்ஐசி அண்ணன் குருவையா அவர்களையும், மாமா ஆயிப்கான் அவர்களையும், பனையூர் எஸ் மாரியப்பன் அவர்களையும், வரவேற்புரையாற்றிய என் மண்ணின் மைந்த மாரியப்பன் என்ற கண்ணன் ஒன்றிய கழக செயலாளர் அவர்களையும், சிறப்புரை ஆற்ற வந்துள்ள திரைப்பட நடிகர் மீசை ராஜேந்திரன் மீசை எம் இ எஸ் ராஜேந்திரநாத் அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறோம். மற்றும் இந்த பொதுக்கூட்டத்திற்கு வருகை தந்துள்ள மாவட்ட, ஒன்றிய, நகர அணி நிர்வாகிகள் அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறோம்.
அடுத்து அரசியல் வழிகாட்டி தென்காசி வடக்கு மாவட்டத்தினுடைய செயலாளர், ஆற்றல் மிகு செயல் வீரர், மன்றம் தொட்ட காலம் முதல் இன்று வரை கேப்டனுடைய காலடியே பயணித்துக் கொண்டிருக்கின்ற இந்த மாவட்டத்தை கட்டி ஆளுகின்ற எங்களுடைய ஆசான் மரியாதைக்குரிய அண்ணன் மாவட்ட செயலாளர் சோழவி கனகராஜ் அவர்களை வரவேற்புரையை மற்றும் சிறப்புரையும் வழங்க வருமாறு மிக பணிவுடன் வேண்டுகிறேன். ப்ளீஸ் வாங்க.
என்னை பெற்றெடுத்த பெற்றெடுத்த தாய் தந்தைக்கு அடுத்தபடியாக நான் வணங்கிய தெய்வம் வங்க கடலோரம் உறங்கிக் கொண்டிருக்கின்ற அண்ணாவை போன்று என்று கேப்டன் ஆலயத்திலே உறங்கிக் கொண்டிருக்கின்ற சந்தன பழையிலே உறங்கிக் கொண்டிருக்கின்ற எங்களுடைய இளைய அண்ணா பத்மபூஷன் கேப்டன் அவருடைய புகழோடு அவரை வணங்கி தேசிய முற்போக்கு திராவிட கழகத்துடைய பொதுச் செயலாளர் எங்களுடைய அன்னையாக விளங்கிக் கொண்டிருக்கின்ற எங்களுடைய அன்னியார் அவர்களையும் அவருடைய ஆலோசனையின்படி இன்று தென்காசி மாவட்டம் சங்கரன்கோவில் வடக்கு ஒன்றியம் கரிவலமந்தநல்லூரிலே முப்பெரும் விழா சீரும் சிறப்போடும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த மாபெரும் பொதுக்கூட்டத்தை முன்னின்று நடத்தி கொண்டிருக்கின்ற சங்கரன்கோவில் வடக்கு ஒன்றிய கழக செயலாளர் அருமை சகோதரர் மாரியப்பன் என்ற கண்ணன் அவர்களே, முன்னிலை பொறுப்பினை சிறப்போடு ஏற்றி இந்த விழாவை சிறப்பு செய்து கொண்டிருக்கின்ற என்னை சொன்னார்கள். அதே போன்றுதான் மன்றம் தொட்ட காலம் முதல் இன்று வரை கேப்டன் தான் எனது தெய்வம் என்று பயணித்துக் கொண்டிருக்கின்ற முன்னாள் ஒன்றிய செயலாளரும் தற்போதைய மாவட்ட கழகத்தை சிறப்போடு வழிநடத்திக் கொண்டிருக்கின்ற கழக அவைத்தலைவருமான சுப்புலாபுரம் யோவண்ணா மதியழகன் அவர்களே, மாவட்ட கழகத்துடைய பொருளாளர் அருமை அண்ணன் பெருங்கோட்டூர் கோட்டூர் சாமி அவர்களே, என்னோடு தோளோடு தோள் கொடுத்து கழகம் ஆரம்பிப்பதற்கு முன்பு இருந்து இன்று வரை பயணித்துக் கொண்டிருக்கின்ற என் உடன்பிறவா சகோதரர் தலைமை செயற்குழு உறுப்பினர் குருவையா அவர்களே, முன்னாள் ஒருங்கிணைந்த மாவட்ட பொருளாளரும் கேப்டன் அவருடைய நெஞ்சத்திலே நீங்காத ஒரு இடத்தை பிடித்திருந்த அன்பு மாமா தலைமை செயற்குழு உறுப்பினர் அயூப்கான் அவர்களே, முன்னாள் ஒன்றிய கழக செயலாளரும் தற்போதைய பொதுக்குழு உறுப்பினருமான அண்ணன் பனையூர் மாரியப்பன் அவர்களே, மாவட்ட தகவல் தொடர்பு மாவட்ட செயலாளர் இந்த மண்ணினுடைய மைந்தர் தம்பி மகாலிங்கம் அவர்களே, இந்த கூட்டத்திலே நீண்டதொரு இடி முழக்கமாக தலைவர் அவர்களை பற்றியும் கழகத்தை பற்றியும் தலைவருக்கு வழங்கப்பட்ட அந்த பத்மபூஷன் விருதை பற்றியும் சிறப்புரை ஆற்ற நாங்கள் அழைத்த மாத்திரத்திலே கண்டிப்பாக இந்த மண்ணிலே நான் வந்து பேசுவேன் என்று சொல்லி எங்களுக்கு பெருமை சேர்த்துக் கொண்டிருக்கின்ற கழகத்துடைய செய்தி தொடர்பாளரும் திரைப்பட நடிகருமான எங்களுடைய உயிரின் மேலான அண்ணன் எம் வி எஸ் ராஜேந்திரநாத் அவர்களே, மாவட்ட கழகத்துடைய துணை செயலாளர்கள் திருமலைசாமி அவர்களே, ஐயாசாமி அவர்களே, மங்கள செல்வி அவர்களே, பொதுக்குழு உறுப்பினர்கள் மாமா புளியங்குடி மைதீன் அவர்களே, திருவேங்கடம் சண்முகக்கனி அவர்களே, நாராயணபுரம் கண்ணன் அவர்களே, புளியங்குடி செந்திலாதிபன் அவர்களே, ஒன்றிய கழகத்தை சீரும் சிறப்போடு நடத்திக் கொண்டிருக்கின்ற எங்களுடைய ஒன்றிய கழக செயலாளர்கள் சங்கரன்கோவில் தெற்கு ஒன்றிய செயலாளர் மாரிமுத்து அவர்களே, மேல நீலியூர்.